ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மா தான் ஒரு சட்னி வச்சு காமிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கத்திரிக்காய் சுட்டு சட்னி வச்சு காமிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். என்னம்மா
இந்த கத்திரிக்காய் தான் சுட போகிறேன், பார்ப்போம் வாங்க.
நைட்டு டிஃபனுக்கு?
சூப்பர் சட்னி.
ஆமாம், வாங்க பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு.
ரெண்டு கத்திரிக்காய் எடுத்துருக்கேன் பாருங்கள், சின்ன கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காய். இதை சுட்டுக்குவோம்.
இது மாதிரி அடுப்பில் சுட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கேஸில் கூட இது மாதிரி கம்பியில் குத்தி அதுலேயும் கூட வாட்டி எடுத்துக்கலாம்.
சுட்டுக்கலாம், அதுலேயும் சுட்டுக்கலாம்.
ஆமாம், இந்த சுட்ட கத்திரிக்காய் சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏம்மா?
ஆமாம், சூப்பராக இருக்கும். சுட்ட உடனே எப்படி வெடிச்சிருக்கு பாருங்கள், தெரியுதா?
அந்த மாதிரி ஆ
அதுமாரி வெடிக்கணும், அப்போ தான் அது வெந்து போயிட்டுன்னு அர்த்தம். இப்போ வெந்துட்டு,
ஆமாம், நல்லா வெ இப்படி வெடிச்சிருக்கையில் நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், இப்போ எடுத்துருவோம்.
ம்
இப்போ வெங்காயத்தை சுட போகிறேன் பாருங்கள், எப்படி சுடுறேன்னு பாருங்கள்.
சின்ன வெங்காயம்தான், அதையும் அனலில் வாட்டிக்கலாம்.
சின்ன வெங்காயம் அப்படியே வாட்டிக்கணும்,
வெங்காயம்லாம் அனலில் வாட்டணும்னு ஒன்றும் இல்லை. வெங்காயம் பட்டை மிளகாயெல்லாம் எண்ணெய் சட்டியில் எண்ணெயை ஊற்றி வதக்கிக்கலாம். இருந்தாலும் நம்ம கத்திரிக்காய் சுடுறோம், சரி அப்படியே வெங்காயத்தையும் சுட்டுடலாம். சுட் ஆ சுட்டோம்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
அதுக்காக தான். நீங்கள் வேணும்னா சுட்டுக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் சட்டியில் கூட வதக்கிக்கலாம்.
சுட்டும் செஞ்சு பாருங்க, அது ஒரு டேஸ்ட்டு.
ம் சுட்டு செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்காக தான். இந்த அரிகரண்டி எங்கள் வீட்டில் வீணாக போயிடுச்சு, அந்த கம்பியெல்லாம் விட்டு விட்டு போயிட்டு, சரி அது இதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமாம்,
இப்படி இப்படி நம்ம குலுக்கிக்கலாம், அதுக்கும் நல்லா வசதியாக இருக்கும். அதுக்கு தான் அந்த கரண்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
பழனிசாமிங்கிறவங்களுக்கு அஞ்சாந்தேதி பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அட்வான்ஸாக பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிடலாம்.
அவங்க பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நோய் நொடி இல்லாமல் நூறு ஆண்டு வாழணும்னு அந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மாதிரி அப்பப்போ இப்படி பரட்டி பரட்டி விட்டு சூடு பண்ணிக்கலாம். எதுவுமே சுட்டு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சோளம்லாம் இருக்குல்ல, சோளம் அவிச்சு சாப்பிடுவோம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அதை அதையே அது மாதிரி அடுப்பில் சுட்டு சாப்பிட்டோம்னா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அதனால தான் எல்லாத்தையும் சுட்டு வச்சு அரைச்சிருவோம் சட்னி அப்படின்னு.
தேவலைம்மா, தேவலை வை.
ம் தேவலாமா?
ஆ ஆ
எடுத்துக்கலாம். அந்த பாருங்க, தோலெல்லாம் கருவிருச்சு, இது போதும், இப்போ எடுத்துக்குவோம்.
உரி உரிக்காமல் தான் சுடணும்.
ஆமாம், தோலை உ தோலை உரிக்காமல் தான் சுடணும், அப்புறமா நம்ம உரிச்சுக்கலாம். பட்டை மிளகா ஒரு பத்து மிளகா இருக்கும்.
இது போடவா?
ம் பச்சை மிளகா ஒரு மூணு மிளகா, ரெண்டையுமே நம்ம சுட்டுக்கலாம்.
ம் ம் அப்படியே சுட்டுக்க.
நல்லா காரமாக தான் நாங்கள் வச்சுருக்கோம். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா கம்மியாக வச்சுக்கலாம். இந்த சட்னிக்கு நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
கிண்டு. என்ன கத்திரி இதா?
பட்டை மிளகாய் அந்த அளவுக்கு சுட்டு எடுத்துக்கிட்டோம். ஒரு பழம் நல்லா பெரிய பழம் தக்காளி, அதையும் சுட்டுக்கலாம். கொண்டாங்க நான் பிடிச்சிக்கிறேன்.
ஆ
நல்லா கார சாரமாக இது மாதிரி நீங்களும் அரைங்க, நல்லாவே இருக்கும்.
அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இப்படி பெரட்டி பெரட்டி விட்டு தக்காளியும் சுட்டுக்கலாம். அப்போ தான் நாலு பக்கமும் வேகும். அதுக்காக தான் தக்காளியும் சுட்டாச்சு. இந்த பாருங்கள் தோலெல்லாம் நல்லா வெடித்து வந்துட்டு அவ்வளவுதான்.
ஆ வை அப்படியே.
இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆ வா. இப்போ வெங்காயமெல்லாம் சுத்தம் பண்ணிக்குவோம்.
வாங்க க்ளீன்.
உரிக்காமல் தானே சுட்டோம், அதனால சுத்தம் பண்ணி வச்சுக்குவோம். வாங்க பார்ப்போம்.
அதான் அம்மா உட்காந்து உரிக்கிறாங்க பாருங்கள், எப்படி வெந்திருக்குன்னு காமிங்கம்மா கையில்.
இது பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா வந்துட்டா அது பாரு, இவ்வளவுதான்.
ம் இந்த பாருங்க எப்படி வெந்திருக்குன்னு. நம்ம தோலோட சுட்டதுனால உள்ள உள்ள வெங்காயம்லாம் வீணாக போகாது.
போகாது, தோல் தான் கருவும்.
ம் நம்ம கத்திரிக்காய் சட்னிக்கு வந்து புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஒரு பழம் நல்லா பெரிய பழம் தக்காளி, கொஞ்சோண்டு புளியும் வச்சுருக்கேன்.
அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த காரத்துக்கு தகுந்த புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஒரு பேரிச்சம்பழம் மாதிரி
ஆ ஒரு பேரிச்சம்பழம் சைஸ் அம்மா சொல்கிற அளவு தான் கரெக்ட். எல்லோரும் எலுமிச்சம்பழம் சைஸ்ன்னு சொல்லுவாங்க, அம்மா பே
அந்த அந்த சைஸுக்கு தான் இருக்குது.
அது பேரிச்சம்பழம் சைஸ்.
ஆமாம், எலுமிச்சம்பழம் மாதிரினாக்கா என்ன, ஒரு இருபது முப்பது பேருக்கு ரசம் வைக்கிற புளி.
ஆமாம், பார்க்கவே சூப்பராக இருக்குது வெங்காயம். சும்மாவே எடுத்து சாப்பிட்லாம் போல்.
ஆமாம், நல்லா வெந்திருக்கும்லம்மா.
ம்
கத்திரிக்காயை உரிச்சுக்குவோம் பாருங்கள். உரிச்சோன்னு காமிக்க.
அதான் படல் படலாக வருதேம்மா.
ஆமாம், சுட்ட தோல் அப்படியே வெந்துடும்.
ம் ஃப்ரெஷ்ஷான மாவு அரைச்சி இட்லி ஊற்றி இந்த சட்னி வச்சு சாப்பிடணும்.
நைட்டுக்கு
ஆமாம், நைட்டுக்கு ஃப்ரெஷ்ஷான மாவுன்னா ஃப்ரிட்ஜில் வைக்காத மாவுன்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
நைட்டு சாப்பாடு.
இன்றைக்கி அரைச்ச மாவு, இன்றைக்கி காலையில் அரைச்சி வச்சுருப்போம்ல அந்த மாவு.
உள்ளார சொத்த காயாக இருக்கான்னு பார்த்துக்குவோம்.
கட் பண்ணிவிட்டு பாருங்கள், காம்பையும் கட் பண்ணிடுங்க. ம் நல்ல காயாக தான் இருக்குது
அருமையான காயாக இருக்குது,
பாருங்கள், பூச்செல்லாம் இல்லை, நல்ல காயாக இருக்குது.
அருமையான காயாக இருக்குது பாருங்க.
ம் நல்லா வெந்தும் போயிருக்கு.
ம்
உங்களுக்கு இப்போ கையை வச்சாலே பாருங்கள் அமுங்குது பாருங்கள்.
நல்லா வெந்துட்டு. தக்காளி தோல் உரிக்கிறது பெருசாக இந்த வந்துட்டு பாரு.
ஆ அவ்வளோதான்.
அம்மியில் அரைச்சிடுவோம்மா. எழும்பி வா, போய் அம்மியை கழுவி போடு.
தக்காளி அரிஞ்சிருங்க. தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுக்குவோம்.
ம் ஆ போகிறோம்.
ம் இப்போ நம்ம இதை கழுவெல்லாம் இல்லை, நம்ம அப்படியே தான் வச்சு அரைச்சிக்க போகிறோம். ஏன்னா அப்புறம் அந்த வாசம் போயிடும், அதுக்காக.
ஆமாம், கழுவெல்லாம் கூடாது. துவைய அரைக்க ரெடியா பாருங்க, அரைக்க போகிறேன்.
ஆ ரெடி ரெடி. நான் அரைக்கிறேன்னா இல்லை நானே அரைச்சிட்றேன்ட்டு அம்மா அம்மாவே இறங்கிட்டாங்க அம்மி அரைக்கிறதுக்கு.
இல்லை இல்லை, நான் அரைக்கிறேன். ஒரு பேரிச்சம்பழம் எவ்வளவு இருக்குது, அதான் புளி. அந்த வைக்கிறேன், வச்சு அரைக்கிறேன்.
மிளவா மிளவாயை வைக்கிறேன்.
புளியை வச்சுட்டு மிளகா எடுத்து வைக்கிறாங்க.
ஆமாம்,
பச்சை மிளவா, பட்டை மிளவா, எல்லா மிளவாயும்.
எல்லாத்தையும் ஒன்றா வச்சு அரைக்கிறேன். வாசம் மிளவாயே அப்படி வாசிக்குது. எல்லாம் வச்சு அரைச்சா எப்படி இருக்கும்? இது மாதிரி அரைஞ்ச முடியலைன்னா வாங்க, நான் அரைச்சி தரேன். அரைச்சி இட்லி சுட்டு சட்னி வச்சு சாப்பிட்டு போவோம்.
ஆமாம், எல்லோரும் எந்த ஊர் வரோம் வரோன்னே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. மன்னார்குடி பக்கம் மரவா காடுங்க நம்ம ஊர்.
வந்துருங்க. இப்போ வெங்காயத்தை வைக்கிறேன்.
மிளவா அரைச்சாச்சு, வெங்காயம்.
வெங்காயம் வெங்காயம் வைக்கிறேன். நல்லா வெந்துட்டுல, அதனால வலிக்கிட்டு போகுது.
ம்
இந்த அரைச்சிருக்கேன் பாருங்க எப்படி. இது மாதிரி தான் அரைக்கணும். நான் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. நீங்கள் மிக்சியில் அடிச்சிங்கன்னாலும் கொஞ்சம் சத சதன்னு இந்த மாதிரி அடிக்கணும். பார்த்துங்க எப்படி இருக்குன்னு.
ஆமாம், ரொம்ப மைய அரைக்காம
அது அவ்வளவு சுவையாக இருக்காது.
இந்த மாதிரி கொஞ்சம் நது புதுன்னு.
அப்படி அரைக்கணும்.
இப்போ கத்திரிக்காய் வச்சு அரைக்கிறாங்க.
கத்திரிக்காய் வச்சு அரைக்கிறேன் பாருங்க. இதை பாருங்க, சுட்ட கத்திரிக்காய் வச்சு அரைக்கிறேன்.
ம்
எந்த துவையலுமே கொஞ்சம் நடுப்புதுன்னு அரைச்சிங்கன்னா தான் சுவையாக இருக்கும்.
தேவையான அளவு உப்பையும் வச்சாச்சு. கத்திரிக்காய் அந்த பாருங்க, இந்த அரைச்சி ஒதுக்கி வச்சுட்டாங்க.
அந்த அரைச்சி வச்சுட்டேன் பாரு, இப்படி தான் இருக்கணும்.
ம்
அந்த உப்படுமா, அந்த தக்காளி எடுமா இங்கே
ம்
பிடிச்சிக்க.
உப்பையும் தக்காளியும் வச்சு அதையும் சும்மா லைட்டாக த அரைச்சி விட்டால் போதும்.
ஆமாம்,
நீங்கள் அம்மியில் அரைக்க முடியலைன்னா மிக்சியில் அரைச்சிக்கோங்க.
மிக்சியில் அரைங்க. கவனமாக பார்த்துங்க, உங்களுக்காக தான் கரெக்டாக சொல்கிறேன். சட்னிக்கு அரைச்சாச்சு, எல்லாம் சுட்டு வச்சுருந்த ஜாடை அரைச்சாச்சு.
எப்பயும் ஒரே மாதிரி சட்னி அரைக்காமல் இந்த மாதிரி மாற்றி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
அரைச்சா தினம் இதை கேட்பாங்க.
ஆமாம், கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது அம்மியில் அரைக்கிறதுனாலேயே அந்த கலர் இருக்கும் அப்படியே. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். சட்னி பாருங்கள், பார்க்கவே நல்ல கலர்ஃபுல்லாக நல்ல வாசமாக இருக்குது. இந்த சுட்டதுனால அந்த வாசம் அவ்வளோ வாசமாக இருக்குது. நம்ம இப்போ சுட சுட இட்லி ஊற்றி சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லிடலாம். இந்தாங்க சாப்பிடுங்க.
சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அருமையாக இருக்குது. ஒரு லைக் போடுங்க. பாய்.
நல்லா இருக்குல்லாமா சட்னி? நம்ம தான் சா அரைக்கையிலே டேஸ்ட் பார்த்து.
சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.